அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அனைத்து திருச்சபை பிள்ளைகளும் ஒரு பதில் இல்லாதபடி தவிங்கி கொண்டிருந்தீர்கள். எனக்கும் ஒரு சரியான, அதாவது நல்ல ஒரு காரசாரமான ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்று பார்த்தேன், கிடைக்கவில்லை. ஆகவே தான் இது செய்தி வாயிலாக திருச்சபை மக்களுக்கு தெரியப்படுத்தவில்லை. ஆனாலும் என் ஆத்ம நண்பராகிய பேராயர் ஐயா ஒருவர் என்னோடு கூட பேசி, நீங்கள் சீக்கிரமாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் உங்கள் மூலம் தான் எல்லா செய்தியையும் நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னை போல நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று சொன்னதுனால அவசர அவசரமாக Big Breaking நியூஸாக இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 3 வழக்குகளை குறித்து அதனுடைய முடிவை குறித்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். முதலாவது, சுப்ரீம் கோர்ட்டில் நம்முடைய CSITA வழக்கு நீண்ட காலமாக நிலுவையில் போய் கொண்டிருக்கிறது. இந்த முறை ஐட்டம் நம்பர் 38 38ஆக வந்தது. ஆனால் அது ரீச் ஆகாமல் சென்று விட்டது. அப்பொழுது எனக்கு அறிமுகமான சுப்ரீம் கோர்ட்டில் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு வழக்கறிஞர்கிட்ட நான் விசாரித்த பொழுது, நம்முடைய மதுரை சென்னையில் உள்ள ஹைகோர்ட்டில் 3 மாதத்துக்கு ஜட்ஜஸை ஷிஃப்ட் பண்ணுவாங்க, அதே போல் அங்கே உண்டா என்று கேட்கும், இல்லை என்று சொன்னார். அப்பொழுது அவர் சொன்னது, இன்னும் மற்ற சிலர் சொன்னாங்க, அந்த இப்போ வந்து ஒரு பெண் நீதிபதி தான் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறாங்க நம்ம வழக்குக்கு. ஆனால் அந்த அம்மா வந்து அந்த வழக்கை எடுக்கிறாப்லே தெரியவில்லை, எனக்கு ரொம்ப தெரியல, இது அப்படியே கடந்துரும் என்று சொன்னாங்க. அப்போ இந்த ஜட்ஜி ரிட்டையர்ட் ஆகும் வரைக்கும் இப்படி இழுத்துட்டு போகுமா என்ன என்று தெரியவில்லை. அதனால ஜனவரி 2025 ஜனவரி 7ஆம் தேதிக்கு இந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஏப்ரல் மாதத்திலிருந்து தள்ளி போயாச்சு. இது ஒரு கதை. அடுத்தாற் போல திருநெல்வேலி சாராள் டக்கர் கல்லூரியில ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதி ஐயாவை அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் நியமித்திருக்கிறார்கள். அவர்கள் பதவியேற்று 3 நாட்கள் ஆகிவிட்டது. சுமூகமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பர்னபாஸ் மறுபடியும் அதை அப்பீல் செய்கிறார். 2 ஜட்ஜி உள்ள பெஞ்சுக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அவர் அப்பீல் செய்ய போகிறார். அப்பீல் செய்து அந்த வழக்கும் இன்றைக்கு வந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2ஆம் நம்பர் கோர்ட்டில் அந்த வழக்கு 22வது லிஸ்டாக வந்தது. அந்த இதையும் திங்கட்கிழமைக்கு நோட்டீஸ் இன்ஃபர்மேஷன் என்று சொல்லி திங்கட்கிழமைக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். ஆனால் கனவுலையும் பர்னபாஸ் நினைக்கிற காரியம் கைகூடி வராது. ஒரு நீதிபதி ஒரு நீதிபதியை தூக்கி எறிய மாட்டார்கள், நிச்சயமாக அதில் மாற்று கருத்து கிடையாது. நமக்கு திங்கட்கிழமை ரிசல்ட் தெரிஞ்சிடும். அந்த ஜோதி ஐயா தான் தொடர்ந்து சாராள் டக்கர் கல்லூரியை அந்த அடுத்த தேர்தல் நடந்து நம்ம ஒரு கரஸ்பாண்டன்ட் செக்ரட்டரியை போடு வரைக்கும் அவர் தான் இருப்பார் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த டவுட்டும் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு. மூன்றாவதாக யார் ரெவரண்ட் யார் பேராயர் செல்லையா, கன்னியாகுமரி டயசிஸ் உள்ள செல்லையா ஐயா ஒரு வழக்கு தொடுத்து யார் கிப்சனுடைய பீரியட் முடிந்தது என்று ஒரு 3 நாளைக்கு 2 நாளைக்கு முன்பதாக நமக்கு உயர்நீதிமன்றம் சென்னை கிளையில் ஒரு பதில் வந்தது. இப்பொழுது கிப்சன் வந்து பேராயர் செல்லையா மீது வழக்கு தொடுத்திருக்கார். இதுவும் அதே போல 2ஆம் நம்பர் கோர்ட்டு 22ஆம் நம்பர் ஐட்டம் இன்றைக்கு வந்தது. ஆனால் அதில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதையும் தள்ளி போட்டிருக்கிறாங்க திங்கட்கிழமைக்கு. ஆகவே சென்னை 2வது நம்பர் கோர்ட்டில் 2 வழக்கு, திருநெல்வேலி வழக்கும் வருகிறது, கிப்சன் போட்ட வழக்கும் வருகிறது. திங்கட்கிழமை நல்ல பதில் கிடைக்கும். அங்கே வந்து இப்போ செல்லையா பிஷப்பை தான் என்ன போட்டிருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேட்டராக நீங்கள் தான் போடணும் என்று சொல்லி நம்ம ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நம்ம நல்லா ஜெபிப்போம், செல்லையா அவங்களுடைய மனசில் கர்த்தர் கிரியை செய்யணும். ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஒரு நல்ல, அதாவது டிஎஸ்எஃப்க்கு ஃபேவரானவங்களும் இருக்கக்கூடாது, SDK ராஜனுக்கு ஃபேவரானவங்களும் இருக்கக்கூடாது. நடுநிலைமையோடு அந்த எலெக்ஷனை நடத்தி முடித்து லே செக்ரட்டரியை தேர்ந்தெடுத்து கொடுத்து அந்த ஒரு பிஷப் வரை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் நீதியும் நியாயமும் தர்மத்தோடு தேவ சித்தத்திற்கு காத்திருந்து தேவனுடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு ஜெபித்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு செயல்படக்கூடிய ஒரு நடுநிலையான ஒரு நேர்மையான ஒரு நல்ல மனிதரை செல்லையா பிஷப் தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர் திங்கட்கிழமை நீதிமன்றத்தில் அதை தாக்கல் செய்வாங்க என்று நான் நம்புகிறேன். ஆகவே இதற்காக நீங்க ஜெபிங்க. ஏன்னா அட்மினிஸ்ட்ரேட்டரும் ஒரு சைடில் சிங்கி அடிக்கிறவங்களும் வந்துடக்கூடாது, SDK ராஜனுக்கு சிங்கி அடிக்கிறவங்க வரக்கூடாது, டிஎஸ்எஃப்க்கு சிங்கி அடிக்கிறவங்களும் வந்துடக்கூடாது. நம்ம நோக்கம் என்ன? தூத்துக்குடி நேசரத் டயசிஸ்ல ஒரு சரித்திரத்தை புரட்டி போட போகிறோம். அதாவது SDK ராஜனும் அணியும் வரக்கூடாது, டிஎஸ்எஃப் அணியும் வரக்கூடாது. ஒரு ஊழியத்தை செய்யக்கூடிய, அதாவது திருமணத்தை உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய நல்ல நேர்மையான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் என்னை ஏற்படுத்தியிருக்கிறார். அதற்காக தான் இந்த ஆன்மீக அணி. இது அந்த ஊழல் அணி கிடையாது, இந்த அணி கிடையாது. நம்ம ஆன்மீகத்தை நோக்கி போறோம். ரேனியஸ் ஐயர் போல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நம்முடைய திருமணத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த கால்டுவெல் ஜி போப் போல ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை கொண்டு வர வேண்டும், நல்ல ஒரு பேராயரை கொண்டு வரணும். அணி சாராத ஒரு குருவானவரை தான் நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். ஆனால் உங்க பெரியவர்களோடு நான் கலந்து தான் செய்வேன். ஆன்மீக அணி நான் சுயமாக செய்ய மாட்டேன். ஆகவே எல்லாரோட கலந்து 5 வருடம் தான் உங்களுக்கு சர்வீஸ் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு குருவானவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும். ஒருத்தரே 15 வருஷம் இருக்கிறது நல்லா இருக்காது. அதனால 5 வருடம் சர்வீஸ் உள்ள ஒரு நல்ல நபரை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். 2 அணியும் இல்லாதவர், SDK Rajan அணியோ டிஎஸ்எஃப் அணியோ இல்லாத ஊழியத்தை ஊழியமாக செய்யக்கூடிய கண்ணியத்துக்குரிய நல்ல ஒரு முதுமையான அனுபவமிக்க ஜெபிக்கக்கூடிய வேதத்தை வாசிக்கக்கூடிய நன்றாக பிரசங்கிக்கக்கூடிய ஒரு குருவானவரை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். அவருக்கே தெரியாது நான் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்பது. இது கர்த்தருக்கும் எனக்கும் மாத்திரம்தான் தெரியும், வெளியே யாருக்கும் தெரியாது. ஆனாலும் தன்னிச்சையா தாந்தோணித்தனமா நான் செய்ய மாட்டேன். பெரியவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வைத்து ஆலோசித்து தான் நான் முடிவெடுப்பேன். ஆகவே நல்லா நீங்க என்ன செய்யுங்க, ஜெபிங்க. அங்குள்ள தூத்துக்குடியில் உள்ள எல்லா குருவானவரும் என்னோடு கூட கைகோருங்க. உங்களுக்கு விடுதலை ஆயிற்று. SDK Rajan பிடியிலிருந்தும் DSF பிடியிலிருந்தும் உங்களுக்கு கர்த்தர் விடுவித்து விட்டார். இப்போ நீங்க நியூட்ரல்ல இருக்கிறீங்க, நீங்க தான் முடிவு எடுக்கணும். இப்போ நீங்க நியூட்ரல், உங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. புதிதாக இப்போ ஒரு செல்லையா பிஷப் தான், அவங்கள பற்றி விசாரித்தேன். ரொம்ப நல்லவங்க அவங்க. பிஷப் அம்மா எங்க சாரால் டக்கர் கல்லூரியில தான் அவங்க வேலை பார்த்து ஓய்வு பெற்றிருக்கிறாங்க பேராசிரியராய். அவர்களும் ரொம்ப நல்ல டைப் என்று எல்லாருமே அங்கே கூட பணிபுரிந்த பேராசிரியர்கள் என்னோடு கூட சொன்னார்கள். ஆகவே நல்ல ஒரு நேர்மையானவங்க, நல்ல பண வசதி உள்ளவங்கன்னு சொல்றாங்க. அவங்க பணத்துக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னு அந்த செய்தி எனக்கு வந்திருக்கிறது. அவர் பணம் வாங்கி இது வரைக்கும் எதுவுமே செய்ததில்லை என்று சொல்கிறார்கள். பணமும் வசதி உள்ள குடும்பம், வசதி ஏற்கனவே பேக்ரவுண்டில் ஃபினான்சியலாக அவங்க நல்ல வசதி என்று சொல்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒருவருடைய கையில தூத்துக்குடி டயசிஸ் சென்றதுக்கு நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு தான் அவரை பற்றி எனக்கு நிறைய தகவல்கள் வந்தது. ஆகவே ஆன்மீக சைடில் ஐயா பார்த்துக்கிடுவாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி நேர்மையான ஆளை கர்த்தர் ஐயா மூலம் தெரிந்தெடுக்கணும். அதுக்கு தான் நம்ம இன்றைக்கு நாளைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். திங்கட்கிழமை கோர்ட்டில் அது வெளியரங்கமாக எல்லாருக்கும் தெரியப்படும். என்னுடைய விருப்பமும் சரி, திருச்சபை மக்களுடைய விருப்பமும் சரி, SDK Rajan அடியிலையும் ஒருவர் வரக்கூடாது, DSF அடியிலையும் ஒருவர் வரக்கூடாது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி, அப்புறம் ஃபினான்சியல் செக்ரட்டரி, அது போக ஒரு 13 நிர்வாகிகளை போடுவாங்க. இந்த 15 பேரும் அணி சாராதவங்களா இருக்கணும். அதுதான் செல்லையா ஐயாவுக்கு நான் இந்த வீடியோ வாயிலாக நான் சொல்லுகிறேன். அவங்க ரெண்டு பக்கமும் நிற்காம அவங்கெல்லாம் பணம் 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 என்று பணத்தை வைத்து எதனாலும் சாதிக்கலாம் என்று இரண்டு குரூப்பும் நினைக்கிறாங்க. ஆனால் தேவனுடைய வல்லமைக்கு முன்பாக இவர்களுடைய பணம், இவருடைய திமிரெல்லாம் எம்மாத்திரம். ஏன்ட்ட ஒருத்தர் சொன்னாங்க, இது ஒரு லே செக்ரட்டரி அடிக்கணும், இவ்வளோ கோடி வேணுமே என்னங்க. ஏங்க இவங்க பணம் போட்டு பணத்தை எடுக்கிறாங்க. ஆனா தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி நேசர் டயசிஸ்ல SDK ராஜனையும் DSF தவிர வேற வசதி உள்ளவங்களே இல்லையா? ஏன் லஞ்சம் கொடுத்துதான் ஓட்டு வாங்கணுமா? ஏன் கர்த்தரால கூடாதா? நான் என் மனசுக்குள்ள ஒரு 5 பேரை நினைத்து வைத்திருக்கிறேன். அதுல பிரியாரிட்டி படி 1 2 3 4 வைத்திருக்கிறேன். அவங்களுக்கே தெரியாது நான் யாரை வைக்க போறேன் என்று சொல்லி. ஆகவே அந்த நேரங்களில் நெருங்கி வரும்பொழுது நான் உங்க எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்துவேன். எல்லாருக்கும் குருவானவர் எத்தனை பேரையும் நான் நேரில் வந்து சந்திப்பேன். நான் ஒரு தூத்துக்குடியில் ஒரு மெயின் இடத்துல ஒரு ஆஃபீஸ் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். நம்ம எல்லாரும் அங்கே சந்திக்க போகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால எனக்கு ஒரு PSO, personal security officer எனக்கு கொடுக்க சொல்லி மதுரை உயர்நீதிமன்றத்தில் எனக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் திருநெல்வேலியை அவர் என்னுடைய மனுவை பரிசீலித்துக் கொண்டு உளவுத்துறை மூலம் என்னை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். 4 வாரத்திற்குள் கொடுக்க சொல்லி. ஆகவே இந்த கொலைகாரர்கள் அடிதடிக்காரர்களை சந்திக்க முன்பதாக கர்த்தர் எனக்கு ஒரு பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர், போலீஸ் ஆபீசரை எனக்கு கொடுக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை செய்தார். அது அந்த நீதிபதி ஜஸ்டிஸ் இவர்கள் யார், அனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தான் அதை தீர்ப்பு கொடுத்தார்கள். அதனால superintendent of police, DGP of police இவர்கள் கண்டிப்பாக எனக்கு கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் டிஜிபி சாரையும் டைரக்டாக பார்த்து கொடுத்திருக்கிறேன், உள்துறை செயலாளர் பிரின்சிபல் செக்ரட்டரியும் நேரில் பார்த்து கொடுத்திருக்கிறேன், சட்டத்துறை அமைச்சரையும் கொடுத்திருக்கிறேன். ஆகவே எனக்கு நிறைய அச்சுறுத்தல் இருக்கிறது எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 9 வகையான த்ரெட்டெல்லாம் காட்டி எல்லாம் உளவுத்துறையெல்லாம் விசாரித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய தூத்துக்குடி நேசரத்து டயசிஸ் அண்ட் திருநெல்வேலி டயசிஸில் உள்ள இறங்கி களத்தில் வரணும்னா அவ்வளோ கூலிப்படைகளை வைத்திருக்காங்க அந்த கோடீஸ்வரங்களாம். இவங்க மத்தியில் நம்ம ஒரு கன்மேனோட ஒரு பிஎஸ்ஓட வர வேண்டும் என்பது தேவ சித்தம். நிச்சயமாக கர்த்தர் 2 திருமணத்தையும் கண்ணின் மணி போல என் கையில் ஒப்பு கொடுப்பார். நம்ம ஒரு நயா பைசா கூட அதில் ஊழல் செய்யாம நீட் அண்ட் கிளீனா அதை வேலை பார்த்து அந்த நல்ல ஒரு ஸ்தானத்தில் 2 டயசிஸும் டாப்ல கொண்டு வரணும். ஸ்பிரிச்சுவல்ல, ஆத்ம ஆதாயத்தில், ஊழலற்ற, ஜாதி வேறுபாடு இல்லாத. இன்றைக்கு ஒரு சகோதரர் என்னோடு கூட பேசினார். அவர் வேம்பார் பக்கத்தில் உள்ளவர். அவர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் இந்த திருமண்டலம் உருவானதிலிருந்து எங்க ஓட்டை அவங்களே போட்டுக்கிடுவாங்க. எவ்வளவு அராஜகம் நடந்திருக்கு பாருங்களேன். அவர் சொல்றாங்க, எங்க ஓட்டை அவங்களே போட்டுக்கிடுவாங்க. எங்கிட்ட 3 டிசி இருக்காங்க, எங்க ஓட்டை அவங்களே போட்டுக்கிடுவாங்க. ஆனா எங்க பிள்ளைகளுக்கோ எங்க குடும்பத்திற்கோ யாருக்கும் இது வரைக்கும் நம்ம டயசிஸ்ல வேலை வாய்ப்பே கொடுக்கவில்லை என்று வருத்தப்படுகிறார். கொஞ்சம் பொறுத்துங்க, நான் வாரேன், நான் வாரேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்ப பாருங்க, திருச்சபைக்குள்ள ஜாதி வேற்றுமை பார்த்து அவர்களை ஒதுக்கி வைக்கிறார்கள். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நம்மெல்லாம் ஒரே தட்டுல பானம் பண்றோம். அதுக்கு தான் அந்த கம்யூனியன். ஒரே பாத்திரத்துல புசித்து ஒரே பாத்திரத்துல பானம் பண்றோம். இதுல அந்த ஜாதி இந்த ஜாதி என்று அவர்களை ஒதுக்கி வைக்காமல் அவர்களுடைய டிசி வாக்குகளை அவர்கள் இவர்களே போட்டு விடுவார்களாம். இவங்க அவங்க கையெழுத்தை இவங்களே போட்டுருவாங்க. அவரே என்று சொல்றாரு, ஒரு டிசி தான் என்று சொல்றாரு. ஆகையினால இது எல்லா மாற்றங்களை கொண்டு வருவதற்கு தான் கர்த்தர் சரியான நேரத்தில் என்னை கொண்டு வந்திருக்கிறார். இதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே தூத்துக்குடிக்கு நல்ல ஒரு லே செக்ரட்டரி, நல்ல ஒரு கிளர்ஜி செக்ரட்டரி, நல்ல வைஸ் சேர்மன், அதுபோக நல்ல ஒரு பிஷப், அதுபோக கரஸ்பாண்டன்ஸ் எல்லாரையும் நம்ம உருவாக்க போகிறோம். ஜெபத்துடனும் பயபக்தியுடனும் நடுக்கத்துடனும் தேவனுடைய கிருபையோடு செய்ய போகிறோம். அதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். அதற்கு தடையாய் இராதபடி யாரு ஐயா செல்லையா ஐயா வந்து ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியை போட்டு தர வேண்டும். ஆகவே 3 வழக்கை குறித்து சொல்லிவிட்டு திங்கட்கிழமை கட்டாயம் இந்த மூன்றுடைய ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ மூலம் தெரியப்படுத்துகிறேன். அது வரைக்கும் தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.